ஒன்றிய அரசு நிறுவனத்திலிருந்து இன்ஜினியர் காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்ஜினியர் சிவில் பிரிவில் பத்து இடங்கள் ஆனது அறிவிக்கப்பட்டிருக்கு. பொது பிரிவினருக்கு ஏழு, பொருளாதாரத்தில் பிற்படுத்தப்பட்டோருக்கு ஒன்று, எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு இரண்டு. மொத்தமாக சிவில் பாடப்பிரிவில் இளநிலை பட்டம் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இந்த பத்து காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதி அடிப்படையில் முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பதாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் அடிப்படை சம்பளமாக வழங்கப்படும். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங் பாடப்பிரிவில் இளநிலையில தேர்ச்சி பெற்றிருக்கணும். மேலும் இரண்டு வருட பணி அனுபவம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அதிகபட்ச வயது வரம்புல ஓபிசி மற்றும் எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளி பிரிவினர்களுக்கு அரசு வழிகாட்டு நெறிமுறைப்படி வயது வரம்பில் சலுகை அளிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கு விண்ணப்ப கட்டணம் அறுநூறு ரூபாய் பொது பிரிவினருக்கும், எஸ்சி எஸ்சி மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பொருளாதாரத்தில் பிற்படுத்தப்பட்டோருக்கு முன்னூறு ரூபாய் விண்ணப்ப கட்டணமாக செலுத்த வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் R I T E S dot com என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும்.